என்னப்பா கதை சொல்ல நான் ரெடி, கேட்க நீங்கள் ரெடியா? சரி வாங்க கதைக்குள்ளே போகலாம். கல்கி நாட்கள் பல கடந்திருக்கும். அவனது வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கும். இருந்தும் கூட தனக்கு என்று அவன் இந்த தேவாலயம் வந்ததில்லை, தேவனையும் பார்த்ததில்லை. தாய் கைப்பிடித்து வந்ததும் தாய்க்காக ஒரு முறை வந்ததுண்டு. அவள் விட்டு போன பின் நாள் தொட்டு அவன் வந்ததும் இல்லை, அவனை யாரும் வற்புறுத்தியதும் இல்லை. இன்று இந்த நிமிஷம் அந்த ஆறடி ஆண்மகன் தரையில் மடங்கி கண்ணீரில் கரைந்து தேவனின் முன்னால் கையேந்தி நின்றான். அவனுக்காக இல்லை, அவனின் அவளுக்காக. கோடான கோடி சொத்திற்கு அதிபதி, தனக்கென்று சாம்ராஜ்யம் அமைத்து ஆளும் சக்கரவர்த்தி, அரக்கன், அகம்பாவக்காரன், சூழ்ச்சிக்காரன், சுயநலவாதி என்று பேசப்பட்ட ஒருத்தன் இன்று தன்னையும் மறந்து தன்னிலை இழந்து அவரிடம் வேண்டி நிற்கிறான். ஜோசப்பின் இந்த நிலைக்கான காரணம் இரண்டு மணி நேரத்திற்கு முன் நிதானமே இல்லாமல் இருந்த அவனை மித்ரனின் வார்த்தைகள் நிதானப்படுத்தி வைத்திருந்தது. சாயின் அருகில் இருந்த செவிலியர் அடித்து பிடித்து டாக்டர் டாக்டர் என்று அலறி அடித்து ஓடினார். அடுத்த சில நொடிகள் பதட்டத்துடன் மருத்துவர் அறைக்குள் நுழைய கதவை திறந்த சிறு இடைவெளியில் அவன் பார்த்தது அவளது உடல் வெட்டி இழுத்ததைதான். ஆம், அவளுக்கு ஃபிக்ஸ் வந்தது. பார்த்தவனுக்கு உள்ளம் பதறி ஓட பார்த்தவனை இழுத்து பிடித்து நிறுத்திய மித்ரன், டே இருடா, டாக்டர் போய் பார்க்கட்டும். கம்பீரமாய் நிமிர்ந்து நிற்பவனின் கால்கள் தளர்ந்தது. நிர்மூலகமாக இருக்கும் நிர்மூலமாக இருக்கும் கண்கள் கண்ணீரை சுரந்தது. பதினைந்து நிமிடத்தில் வெளியே வந்த டாக்டர் அவனை தனியே அழைத்து சொன்ன விஷயங்கள் அவனை முற்றிலும் உடைக்க போதுமானதாக இருந்தது. சாயின் மெடிக்கல் ரெக்கார்ட்ஸை பார்த்த மருத்துவர் அவன் முற்றிலும் என்ன யார் என்பதையும் மறந்து கொஞ்சம் கடுமையாகவே பேசினார். ஏ சார், ஏற்கனவே மேஜர் ஆக்சிடென்ட் ஆகி ஹெட் இன்ஜுரிக்கு சர்ஜரி பண்ண ஒரு பேஷண்ட் அவங்கன்னு தெரிஞ்சுமா சார் இப்படித்தான் அக்கறை இல்லாமல் அசால்ட்டாக விடுவீங்களா சார்? உங்களோட அலட்சியம் அவங்களை எங்கே கொண்டு வந்து நிறுத்தியிருக்க தெரியுமா? கடுக்கடுத்தார் மருத்துவர். சும்மா அவங்க படுற கஷ்டத்தை பார்த்து கலங்கி போய் நின்னா மட்டும் போதாது, கஷ்டப்படாம கூட இருந்து பார்த்துக்கணும். கூடவே வந்த மித்ரன், டாக்டர் முதல்ல விஷயத்த சொல்லுங்க. அந்த பொண்ணுக்கு ஏற்கனவே அடிபட்ட இடத்துல தான் இப்போவும் அடிபட்டு இருக்கு. ஆஃப்டர் சர்ஜரி அவங்க சரியாக ட்ரீட்மெண்ட்டே எடுக்கலை.
ஏற்கனவே அடிப்பட்ட இடத்துல அடிபட்டிருக்கு. காயம் பெருசாக இல்லைனாலும் அதோட பாதிப்பு பெருசு தான். அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு ஹை டோசேஜ் ஆஃப் தூக்க மாத்திரை யூஸ் பண்ணியிருக்கு. சரியான தூக்கம் இல்லாதது, மன அழுத்தம், அது மட்டும் இல்லை பிரெயினில் ரத்த கட்டி இருக்கு. இருவருக்கும் தூக்கி வாரி போட்டது. என்ன சொல்றீங்க டாக்டர்? ரத்த கட்டி இருக்கா? ஆமாம் சார், ரத்த கட்டி இருக்கு. இந்த பொண்ணோட உடம்பும் ரொம்ப வீக்காக இருக்கு. நாங்கள் இப்போ கொடுத்த மெடிசன் ஒத்துக்காம போகவே தான் ஃபிக்ஸ் வந்திருக்கு. இன்னொரு மேஜர் சர்ஜரிக்கு அந்த பொண்ணோட உடம்பு தாங்காது. இன்னும் சில டாக்டர்ஸோட கன்சல்ட் பண்ணிட்டு மேற்கொண்டு என்ன பண்ணுறதுன்னு சொல்கிறேன். சர்ஜரி இல்லாமல் மாத்திரையால் கட்டியை குறைக்க பார்க்கலாம். ரொம்ப சிவியராலாம் இல்லை, ஆனால் மாத்திரைகளோட டோசேஜ் ஜாஸ்தி. அந்த பொண்ணு தூக்க மாத்திரை போடாமல் தூங்குறதே இல்லைன்னு நினைக்கிறேன். சடனாக அதை வேற நிறுத்தி வச்சிருக்காங்க. படிச்ச பொண்ணு தானே சார், இப்படியெல்லாம் தான் இஷ்டத்துக்கு மாத்திரை யூஸ் பண்ணலாமா? நீங்களும் பார்க்காம இருந்திருக்கீங்க. அதெல்லாம் உடனே நிறுத்தக்கூடாது சார். அவர் இன்னும் சில பல அறிவுரைகள் சொல்ல சொல்ல அவனின் நெஞ்சில் பாரம் ஏறியது. கோபம், அழுகை என்று இரண்டையும் ஒரு சேர கட்டுப்படுத்தியதில் கண்கள் கோவை பழம் என சிவக்க, நரம்புகள் புடைக்க ராட்சசனாய் நின்றான். அவனுக்கு அவனின் மேலேயே அப்படி ஒரு கோபம், ஆத்திரம். அவளது விஷயத்தில் மெத்தனமாய் இருந்து விட்டோமோ? வேதனை அவனை கொன்று தின்றது. இவன் இப்படி என்றால் இவனுக்கு ஒரு படி மேலே ராஜி. மித்ரனின் மூலமாக அனைத்தையும் தெரிந்து கொண்டவள் இருந்த இடம், பொருள் என்று அனைத்தையும் மறந்து தலையில் அடித்து கொண்டு அழவே ஆரம்பித்து விட்டாள். ஐயோ, எங்க ஏன் தப்புதான் பெரிய, ஐயோ ஏன் தப்புதான், நான் தான் ஒழுங்கா பார்த்துருக்கணும். பெரிய இவளுங்க மாதிரி பேசி அவளை கூட்டிட்டு வந்தோம், ஒழுங்கா பார்த்துருக்கணும், விட்டோம். எங்க தப்புதான், எங்க தப்புதான், நாங்க இன்னும் கொஞ்சம் உஷாரா இருந்திருக்கணும். சரி, நார்மலா தானே இருக்கா, எதுவும் ஞாபகம் இல்லைன்னு அவளை விட்டு தள்ளி நின்னது தப்பா போச்சு, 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 போச்சு என்று அவள் அடித்து கொண்டு அழ, இதையெல்லாம் பார்த்த மித்ரனுக்கு அவர்கள் நட்பை நினைத்து ஒரு பக்கம் நெகிழ்ச்சியாக இருந்தாலும் இப்படி அழுது புலம்பி இவளுக்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்ற பயம் மறுபக்கம். எதற்காகவும் யாரிடமும் இறங்கி போகாதவன், ராஜி ராஜி இங்க பாருமா, இதுல உன் தப்பு ஒன்றும் இல்லை, டாக்டர் பார்க்கலான்னு சொல்லியிருக்காரு, நான் சொல்றத கேளு. அங்கு ஒரு பயனும் இல்லை. இதில் வேறு போகும் வருபவரெல்லாம் ஒரு மார்க்கமாய் பார்த்து விட்டு போக, ஏய் என்ற அவனது ஒரு சிம்ம கர்ஜனைக்கு கப் சிப் என்று ஆகிவிட்டாள். ஏண்டி இப்போ உனக்கு என்ன என்ன இந்த பிள்ளை செத்த போச்சு, கொஞ்சம் உட்கார வச்சுக்கிட்டு இருக்க? மூச்சு வாய் திறக்கக்கூடாது. ஒன்றும் இல்லை, டாக்டர் மாத்திரை கொடுத்து பார்க்கலான்னு சொல்லியிருக்காருல.
வாய் திறந்த தொலைச்சுடுவேன் ராஸ்கல். மூச் போடி, போய் உட்காரு போ. எப்பப்பா அப்போ சொல்லாமல் அங்கிருந்து வெளியே வந்தவன்தான். நேராய் வந்தது இங்குதான். ஒரு கேண்டில் ஏத்தி அவரின் முன்னால் மண்டி போட்டவன் மனதில் இருந்த அத்தனை பாரமும் கண்ணீராய் கன்னம் நனைக்க மனதில் இருந்த வார்த்தைகள் உதடுகள் அப்படியே பேசத் துவங்கியது.
என்ன இப்படி பார்க்கணுன்னு தானே நினச்சேன். உன்னை தேடி நான் வரணுன்றதுக்கு தானே அத்தனையும் என் தப்பு தானே. உன்னை திரும்பி வந்து பார்க்கவே மாட்டேன்னு நீ எப்பவும் நான் செய்கிற தப்புக்கு மற்றவங்களுக்கு தண்டனை கொடுக்குற. அறியாத வயசுல என் அம்மா, நான் கொஞ்சம் வளர்ந்தப்புறம் என் கூட பிறந்தவ, உசுருக்கு உசுர நான் நினைச்ச என்னோட ஃப்ரெண்ட், இப்படி எல்லாரையும் என் கண்ணு முன்னாடியே என்கிட்ட இருந்து பறிச்ச. நான் தானே தப்பானவன், நான் தானே ராட்சச, நான் தானே தப்பு பண்ணேன். நீ என்ன விட்டுட்டு நான் யாரெல்லாம் என் உசுறு என் உலகம்னு பாசம் வைக்கிறேனோ அவங்களும் என்னை விட்டு பிரிச்சா எனக்கு கோவம் வராதா? நீ எனக்கு தெரிஞ்சோ தெரியாமலோ பண்ண ஒரே நல்லது என் சாய். ஆரம்பத்துல அவளை விட்டு விலகணும்னு தான் நான் நினைச்சேன். முயற்சியும் பண்ணேன், ஆனா என்னால முடியல. பார்த்த முத பார்வையிலேயே இவ கூட வாழ்ந்தா ஒரு சின்ன பாசம் அதை எனக்குள்ளேயே போட்டு புதைச்சிக்கிட்டு, நீ தான் நான் யார் மேல பாசம் வச்சாலும் அவளை என் கூட இருக்க விட மாட்டேங்கிறியே. ஆனா அந்த நினைப்பையும் அவதான் மாத்தணும். உன் கூட எப்பவுமே இருப்பேன்னு நீ விட்டாலும் நான் விட மாட்டேன். நானே விட்டுட்டு போறேன்னாலும் நீ விடாதன்னு அந்த சொல்லுக்காக, அவ சொன்ன வார்த்தைக்காக தான் அவ என்னையும் மறந்தா. நான் அவளை மறக்காம இருந்து நான் அவளை மறைச்சு வச்சேன். அது கூட என் மேல வன்மம் இருக்கிற எவனாவது என்ன பழி வாங்குறேன்னு அவளை எதுவும் செஞ்சிடக்கூடாது. போதும்பா போதும், நிறைய தூக்கி கொடுத்துட்டேன். இதுக்கு மேல என்னால முடியாது. நான் தப்பு பண்றவன் தான், ஆனா என்னால ஒரு நல்லவனுக்கு தப்பு நடந்துருச்சுன்னு சொல்லி பார்க்கலாம். யாருக்கு தப்பு பண்ண? எனக்கு தப்பு பண்ணவனுக்கு, எனக்கு தப்புன்னு தோன்றவனுக்கு. அதுக்கு நீ கொடுக்குற பரிசா இது? இத்தனை நாள் நீ என்கிட்ட இருந்து எடுக்கும் போது நான் கை காட்டி நின்று வேடிக்கை பார்த்துருக்கலாம். ஆனா இந்த வாட்டி என்னால முடியாது. சாயும் நான் இழந்துட்டேன்னா நான் வாழ்றதுல அர்த்தமே இருக்காது. எனக்கு தண்டிக்கணுமா? என்ன தண்டி. ஆனா அவனை மட்டும் என்கிட்ட கொடுத்துரு. எனக்காகவே என் சாய் எனக்கு வேணும்.
இத்தனை வருடங்களில் அவன் இழந்தது, சில மாதங்களில் அவன் சம்பாதித்தது என்று மனதில் இருந்த பாரங்கள் அனைத்தையும் அந்த கர்த்தரின் முன்னால் ஒரு குழந்தையாய் மாறி அவன் ஒப்புவிக்க, இதையெல்லாம் ஒரு ஓரமாய் நின்று பார்த்திருந்த ஃபாதர் சைமன் மடங்கி தன் கைகளில் முகம் புதைத்து அழுது கொண்டிருந்த அவனின் தோள் தொட்டு,
இவ்வளோதானடா, இதுதானடா இத்தனை நாளா உனக்குன்னு இருந்து அழுத்திக்கிட்டு இருந்துச்சு. இது சொல்ல முடியாம தான் இத்தனை நாள் திணறிக்கிட்டு இருந்தியா
என்று சொல்ல அவரை அவனுக்கு நன்றாக தெரியும். சிறு வயது முதல் அவனை பார்த்து வருபவர். அவனை நல்வழிப்படுத்த மிகவும் முயற்சி செய்தார். அதாவது அவன் தன் தந்தையின் மார்க்கம் தேர்ந்தெடுக்காமல் அவன் நல்வழிப்பட வேண்டும் என்ற முயற்சி. விதி யாரைத்தான் விட்டது? வெயிட் வெயிட் அடிங்கு, அதென்ன எப்போ பார்த்தாலும் விதி யாரை விட்டது விதி யாரை விட்டதுன்னு எல்லா பழியும் தூக்கி என் மேலே போடுறீங்க. நான் உங்களை விட்டாலும் நீங்கள் என்ன விட மாட்டீங்க போல. இந்த பாரு, நீங்கள் அவங்கவுங்க வாழ்க்கையில் செய்கிற விஷயத்தோட பின் விளைவு தான் எதிர்காலத்தில் நீங்கள் சந்திக்கிறது. நீங்கள் ஒரு விஷயத்தை யோசிக்காமல் செய்யறதுனாலையும் தப்பான பாதையை தேர்ந்தெடுக்கிறதுனாலையும் ஏற்படுற பின் விளைவு தான் அது. கடைசியில் கஷ்டப்பட போகிறது நீங்கள். அப்படி இருக்க விதி யாரை விட்டதுன்னு விதி மேலே பழிய போட்டு, அப்படியே விதி மேலே பழிய போட்டு நீங்கள் தப்பிக்கலான்னு பார்க்குறீங்களோ? இன்னொரு வாட்டி இந்த டைலாகை சொன்ன ஓட விட்டு வெளுத்துருவேன். ஆத்தி சரிப்பா சொல்லலை, கொந்தளிக்காத. ஆனாலும் கரெக்ட் தான் இல்லை? ஃபாதரை கலங்கிய கண்களோடு பார்த்த ஜோசப்,
என்னால் முடியல ஃபாதர், பயமா இருக்கு.
பயப்படாத ஜோசப், ஒன்றும் நடக்காது. வாழ்க்கையில் மீண்டும் ஒரு முறை யாரையோ தொலைத்து விடுவோமோ என்ற பயம். இவர்களின் நிலைமை இங்கு இப்படி இருக்க அங்கு ஸ்டேஷனே கலவரப்பட்டது. காரணம், வரதனின் கட்சி ஆட்கள் ஸ்டேஷனுக்குள் புகுந்து இன்ஸ்பெக்டரை ஒரு வழி பண்ணிவிட்டார்கள். ஏன் என்றால் எல்லாம் மானசியை ஸ்டேஷனில் வைத்திருந்ததால் தான். சத்தியமா இப்படி ஒரு ட்விஸ்டை சார்லஸ் எதிர்பார்க்கவே இல்லை. அதிர்ச்சி ஒரு பக்கம் என்றால் மனதிற்குள் குதூகலம் மறுபக்கம். பின்ன எப்பவும் ஸ்டேஷனுக்கு வந்தா இவர்தான் இன்ஸ்பெக்டரை வெறுப்பேத்தி பார்ப்பார். இன்னைக்கு இன்னைக்கு தன்னோட வேலையை தன்னை விட சீரும் சிறப்புமா வேறு சிலர் செய்யவும் மனசு குதூகலமா குத்தாட்டம் போட்டது. ஆனால் மானசிக்கோ மானம் போச்சு.
அதே ஆத்திரத்தோடு கொலை வெறியில் கரைவேட்டி கோஷ்டியை முறைக்க இன்ஸ்பெக்டருக்கோ தலைவலி. கம்ப்ளைண்ட் கொடுக்க வருவதாக சொன்ன அவள் வரல. மானசியோடு அவருக்கு தனிப்பட்ட விரோதம் இல்லை. ஆனால்
இவரை தவறை சுட்டிக்காட் ஒரு கேசில் சில முட்டல் மோதல் கருத்து வேறுபாடு அது பகையென்று இல்லை ஆனால் அவர்.
ஒரு கேஸில் சிறு முட்டல் மோதல், அதில் பகை என்று இல்லை. ஆனால் இவரின் தவறை சுட்டி காட்டினார். அது அவருக்கு ஒரு சின்ன ஈகோ ப்ராப்ளம். அதை சிறு பிரச்சனை என்று தள்ளி வைக்காமல் நேரம் பார்த்து அவரை தோண்டி துருவி விசாரித்தார். அவ்வளவே. இன்னும் கொஞ்ச நேரம் போயிருந்தால் அவரே பார்த்துவிட்டு வீட்டிற்கு அனுப்பிவிட்டிருப்பார். அதற்குள் வரதனின் கட்சியாட்கள் அவரை தலையை பீத்து கொள்ள வைத்தனர். பொறுத்து பொறுத்து பார்த்த மானசி, போதும் நிறுத்துங்க என்று கத்தி, யாரை கேட்டு ஸ்டேஷன் வந்து இப்படி பிரச்சனை பண்ணிட்டு இருக்கீங்க? மரியாதையா வெளியே போறீங்களா, இல்ல நானே தூக்கி உள்ள வைக்க சொல்லவா? ஐயோ சின்னம்மா, யோ வாயில நல்லா வந்துரும். நல்லா எனக்கு மூத்த சித்தப்பா மாதிரி இருந்துக்கிட்டு உனக்கு நான் சின்னம்மாவா? இந்த சின்னம்மா நொன்னம்மான்னு கூஜா தூக்குறதெல்லாம் அந்த வீட்டோட அந்த வீட்டு ஆளுங்களோட வச்சுக்கோ. என்கிட்டலாம் வச்சுக்கிட்ட மரியாதையா போயிரு. இப்பொழுதைக்கு இன்ஸ்பெக்டருக்கு மானசி அவரை காப்பாற்ற வந்த காவல் தெய்வம் போலவே தெரிந்தார். இருந்தும் தனதை கெத்தை விட்டு கொடுக்க அவருக்கு கொஞ்சம் இடித்தது. குரலை சிறுமி தன்னை சரி செய்து கொண்டவர், ஏட்டையா இங்க வாங்க என்று கூப்பிட ஏட்டும் கூப்பிட்ட குரலுக்கு ஓடி வந்தார். சார், அந்த கம்ப்ளைண்ட் கொடுக்க வரேன்னு சொன்ன பொண்ணு என்னாச்சு? சார், அந்த பொண்ணு வரலை. ஃபோன் பண்ணி பார்த்தேன், எடுக்கல சார். எந்த ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறேன்னு ஏதாவது விவரம் தெரியுமா? சார், பக்கத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டல்னு சொல்லுச்சு. ஆனால் அந்த சரௌண்டிங்லேயே ஒரு நாலஞ்சு ஹாஸ்பிட்டல் இருக்குது. இப்போ தான் ஆள் அனுப்பிச்சு. இல்லை, தேட வேணாம் சார். யோ, நம்மளா தேடி போக வேண்டாம். கம்ப்ளைண்ட் கொடுக்கணுன்னா அவங்களே தேடி வருவாங்க தானே? ஆமாம், பொண்ணு யார் என்னென்னு பேக்ரவுண்ட் தெரியுமா சார்? யோ, தலையை சொரியாமல் சொல்லுங்கள். அந்த பொண்ணு டே டு டே பத்திரிக்கை ஆஃபீஸில் ரிப்போர்ட்டராக வேலை செய்கிறேன்னு சொல்லுச்சு. அந்த பொண்ணுக்கு தான் அடிபட்டிருக்கா? இல்லை சார், அந்த பொண்ணு இல்லை, இன்னொரு பொண்ணு. அப்போ அந்த பொண்ணு பேக்ரவுண்டை சொல்லுங்கள் சார். அது அந்த பொண்ணு அந்த ஜோ ஜோசப் இல்லை? ஆமாம். இப்போ அவனுக்கு என்ன? அவன் பக்கா போர்க்கி. இப்போ அவனை பற்றி இங்கே யார் கேட்டா? இல்லை சார், அது அந்த பொண்ணு அவனோட ஒய்ஃபு, அந்த பொண்ணுக்கு தான் அடிபட்டிருக்குன்னு சொல்லி கூட்டிட்டு. இவ அவர் இவ்வளவும் பேசியது சன்னமான குரலில்.
என்னையா உலகம் அது. முப்பத்தி ரெண்டு வயசாகுது, போலீஸ் இன்ஸ்பெக்டர். போலீஸ்காரனுக்கு ஒருத்தனும் பொண்ணு கொடுக்கல, பொறுக்கி புறம்போக்குக்கெல்லாம் கல்யாணம் ஆகுது. கலிகாலம். பாவம், அவரும் என்னதான் செய்வார். சரி, இந்த மேடம் தெரியும்ல? ஆ தெரியும் சார், நம்ம டிபார்ட்மெண்ட் தானே. சரி, எப்போ விசாரணைக்கு கூப்பிட்டாலும் வரணும்னு சொல்லி அனுப்பு. சார் அது சொல்ல வேணாம், அவங்களுக்கே. ஏட்டையா, அது எனக்கும் தெரியும், சொல்லி அனுப்பி விடுங்க. சார் இவனுங்க அடிச்சு துரத்தி விடுங்கய்யா. சார் இல்லை அவர்
என்று அவர் சார்லஸை கை காட்ட எரிச்சலான ஒரு பெருமூச்சோடு,
ஏன் சாருக்கு என்னவா? இல்லை சார், கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா? எது? ஆமாம் சார், கம்ப்ளைண்ட் கொடுக்கணுமா. யார் மேலே?
உங்கள் மேலே தான் சார் என்று சார்லஸ் அவசரமாய் முந்திக் கொண்டு வந்தார்.
எதுக்கு? இல்லை, இவ்வளோ நேரம் ஆச்சு நான் வந்து, என் கம்ப்ளைண்ட் என்ன ஏது எதுவும் கேட்காம என்ன நீங்கள் பாட்டுக்கு இவ்வளோ நேரம் காக்க வச்சுருக்கீங்க. இதனால் நான் பயங்கரமான மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேன் அப்படின்னு உங்கள் மேலே உங்கள் மேலதிகாரிக்கிட்ட நான் தான் இப்போ கம்ப்ளைண்ட் கொடுக்கணும்.
கடுப்பானவர் இரண்டே எட்டில் சார்லஸை நெருங்கி,
அப்படி வேண்டாம், நான் சொல்கிற மாதிரி வேணா கம்ப்ளைண்ட் கொடுக்குறியா? நான் அடித்து உன் வாயை உடச்சிட்டேன்னு வேணா போய் கம்ப்ளைண்ட் கொடு. முடியாது சார்.
ஏட்டையா,
சாயங்காலம் ப்ரெஸ்ஸுக்கு உங்கள் இன்ஸ்பெக்டர் கையை அவர் ஸ்டேஷன்லேயே பூந்து ஒருத்தன் ஒட்டச்சிட்டான்னு ஒரு கேஸ் கொடுத்துட்றீங்களா? சாரி, ஒரு நியூஸ் கொடுத்துட்றீங்களா? ஐயோ கடவுளே, காலங்காத்தால யார் முகத்தில் முழிச்சேனோ, இவனுங்களுக்கு நடுவில் வந்து நான் மாட்டிக்கிட்டேனே. இது ஒரு முழு மென்டல், அது ஒரு அரை மென்டல். இதுங்க ரெண்டுத்துக்கும் நடுவில் வந்து நானா மாற்றுவேன். காப்பாத்திடியா கந்தா
என்று அவர் அவசரமாய் முருகரை துணைக்கு அழைக்க, இருவரும் விட்டால் ஒருவரை இன்னொருவர் பார்வையாலேயே எரித்து பஸ்பமாக்கி விடுவார்கள் போல. சார்லஸை கண்களாலேயே எச்சரித்துவிட்டு அவர் அங்கிருந்து போக மாலை நான்கு மணிக்கு எல்லாம் சென்னை சிட்டியே பரபரப்பானது. விஷயமும் அந்த அளவிற்கு பெருசு. மருத்துவத்துறை அமைச்சர் கலிவரதன் வீட்டில் நடந்த விசேஷத்தில் நேர்ந்த பயங்கரம். மினிஸ்டர் அப்பாவான வெற்றிவேல் பாண்டியன் அவர்களின் பிறந்தநாள் விழாவில், தொன்னூற்றி ஐந்தாவது பிறந்தநாள் விழாவில் பரிசு பொருள் என்று வந்ததில் இருந்த பயங்கரம் என்ன அப்படின்னு தானே கேட்குறீங்க? அந்த இருட்டு அறையில் நேர்த்தியாக பேக் செய்யப்பட்டு இருந்த மூன்று பெட்டிகளில் அதில் ஒரு பெட்டி, அதில் இருந்தது இரண்டு துண்டா வெட்டப்பட்ட ஒரு பிணத்தின் மனித உடல். துண்டாய் வெட்டப்பட்டிருக்கும் உடல் யாருடையது?
நேசம் ஜெயிக்குமா? தெரிஞ்சுக்க தொடர்ந்து கேளுங்கள் கல்கி. உங்களுக்கு கதை சொன்னது நான் ஆர்ஜே ஜெயாராஜி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த கதையில உங்களுக்கு என்ன பிடிச்சிருந்தது, பிடிக்கல அப்படின்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்படிப்பட்ட கதைகளை கேட்கறதுக்கு மறக்காம JR novels and audios subscribe பண்ணுங்க.